Tamil சினிமாவில் இருக்க இஸ்லாமிய நடிகை நடிகர்கள். சனா கான், இவங்க சிம்புவோட சிலம்பாட்டம் படத்தில் நடித்தவங்க. நடிகை சதா, இவங்க உண்மையான பேர் சதாப் முகமது ஜைத். நடிகை நதியா, இவங்க உண்மையான பேர் ஜரீனா மொய்த். நடிகை மும்தாஸ், இவங்க உண்மையான பேர் நக்மா கான். நடிகை குஷ்பு, இவங்க உண்மையான பேர் நஹத் கான். நடிகை தப்பு, இவங்க உண்மையான பேர் தபசும் ஃபாத்திமா ஹஷ்மி. நடிகர் ஆர்யா, இவரோட உண்மையான பேர் ஜம்ஷத் சத்ரிகாத். நக்மா மற்றும் ஜோதிகா, இவங்களோட அம்மா ஒரு இஸ்லாமியர். நடிகர் ராஜ்கிரனோட பெயர் மொய்தீன் அப்துல் காதர். அப்பாஸ், இவரோட உண்மையான பேர் மிர்சா அப்பாஸ் அலி. மம்முட்டி, இவர் உண்மையான பேர் முகமது குட்டி இஸ்மாயில். துல்கர் சல்மான், இவரும் ஒரு இஸ்லாமியர். மன்சூர் அலிகான், இவரும் ஒரு இஸ்லாமியர். ரியாஸ் கான், இவரும் ஒரு இஸ்லாமியர். அஜ்மல், இவரோட உண்மையான பேர் அஜ்மல் அமீர். ஃபஹத் ஃபாசில் மற்றும் நஸ்ரியா நசீம், இவங்க ஒரு இஸ்லாமியர். யுவன் சங்கர் ராஜாவோட உண்மையான பேர் அப்துல் ஹாலிக். ஆக்டர் சத்யாவோட உண்மையான பேர் ஷாஹித் சத்ரிகாத், இவர் ஆர்யாவோட தம்பி. குரலரசன், இவரோட மனைவி ஒரு இஸ்லாமியர். நடிகை மோனிகா, இவங்களோட உண்மையான பேர் எம்ஜி ரஹிமா. நடிகை ஷாயிஷா, இவங்க ஆர்யாவோட மனைவி. நடிகை அதிதி ராவ், இவங்க ஒரு இஸ்லாமியர்.